அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு மாட்டு பண்ணைக்காக நாங்கள் அப்ளை பண்ணியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து பண்ணணும். ஸோ இவங்க வந்து இவங்களுக்கு 35% சப்சிடி, அதாவது 1,75,000. ஸோ 5 லட்சம் ப்ராஜெக்ட் வந்து போட்டோம். ஸோ இவங்களுக்கு 15 மார்ச் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ ஃபைல் வந்து எப்போ அப்ரூவ் ஆணுச்சு அப்படின்னா மார்ச் 1ஆம் தேதி அப்ரூவ் ஆணுச்சு. ஏன் அப்படின்னா சிலப்போ வந்து சீக்கிரமாக ஆயிரும், அதாவது 7 டேஸில் வந்து ஆயிரும், 7 நாட்களில் வந்து ஆயிரும். ஸோ இவங்க வந்து கொஞ்சம் அந்த ஒர்க்கிங் பண்ணவங்க வந்து கொஞ்சம் லீவில் இருந்ததுனால இது கொஞ்சம் டிலே ஆகி வந்திருக்குது. ஸோ இப்போ வந்து பேங்க் லோன் ப்ராசஸ் ஆகி பேங்க்குக்கு ஃபார்வர்ட் ஆகி பேங்க் லோனும் வந்து சாங்ஷன் பண்ண போகிறாங்க. அதுக்கான கொட்டேஷன்ஸு, வவுச்சர்ஸு எல்லாமே வந்து சப்மிட் பண்ணியாச்சு. ஸோ இவங்களுக்கு வந்து 5 லட்சம் ப்ராஜெக்ட் போட்டும். ஸோ நாங்கள் அப்ளை பண்ணி 15வது நாளில் அப்ரூவ் ஆனுச்சு சப்சிடி. ஸோ உங்களுக்கும் தேவை அப்படின்னா இதே மாதிரி ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, குடோன், இந்த மாதிரி எந்த இதுக்காக இருந்தாலும் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு, சப்சிடி அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ எங்களோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.